ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் இந்த மா ஒளின்னு சொல்லிட்டு ஒன்று சுற்றிருப்பீங்க. இந்த பனங்காயில் வர அந்த ஆனங்காயை எடுத்து வச்சு அதெல்லாம் பண்ணுறது. இப்போ அதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு என்னன்னு தெரியல. மேபி கிராமப்புறங்களில் கிடைக்கும், சென்னை சைடில் இருந்தீங்கன்னா கிடைக்காது. பட் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக இது ஒன்று ஆப்ஷன் இருக்குது. இது வந்து குழந்தைங்க வச்சு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, பெரியவங்க யாருனா இருந்தால் மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் வூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும். நான் வாங்கினது விக்கி பிராண்டுன்னு சொல்லிட்டு. இங்கே வா, இதை வந்து இப்படி கொஞ்சமாக கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா நிறைய பொறி வரும். ஸோ புதுசாக பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கட் பண்ணிக்கிட்டு இது மாதிரி எதனா ஒரு கம்பியில் வச்சு இப்படி கட்டிக்கிங்க. கட்டிக்கிட்டு இது ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா சேர்த்துருங்க. இப்போ நம்மளுக்கு என்னென்னா இது அப்படியே டேரெக்டாக கொளுத்த வேண்டியது தான். நான் இந்த சிஸ்டர் ஏன் கட்டியிருக்கேன்னா கொஞ்சம் வெயிட்டு இருக்குன்றதுக்காக கட்டியிருக்கேன். சரிங்களா? பாஸ் பண்ணிக்கோ. கேட்டா? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம நெருப்பில் கொளுத்தணும். இன்னும் எடுத்து தான் இருக்கியா? பாஸ் பண்ணு. இதெல்லாம் ஆனால் மூ ரெடியா? இது அப்படியே கொளுத்திக்கணும். கொளுத்துனதுக்கப்புறம் அங்கே போய்டு அங்கே போய்டு. கரெக்டாக பத்துற மாதிரி கொளுத்தணும். கொளுத்திட்டுனா பொறியே வரும். ம் ஓகே, மேலே படாது படாது. அவ்வளோ. ஸோ இப்படி தான் இதை வந்து நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ஆனால் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விளையாட்டும் கூட. ஸோ அதனால் குழந்தைங்களை வச்சு பண்ணுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பட் இப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. Okay, bye.